வேப்பிலை எப்படி சாப்பிடுது? மரத்தில் இவ்வளோ இருக்குது, ஆனால் சாப்பிட மாட்டேங்குது. ஆராதனா கையில் வச்சுக்கிறது எப்படி சாப்பிடுது ஒரு வேப்பிலையை. வாட்ச் கட்டிட்டு ஆடு மேய்க்கிற ஆளை யாராவது பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்ம ஆராதனா ஸ்பெஷல். ஆராதனா ஸ்கூல் போகும்போது கூட வாட்ச் கட்ட மாட்டாங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு மேக்கப் என்ன, வாட்ச் என்ன? எங்கே மேக்கப் காட்டுங்க கொஞ்சம் திருமுகத்துக்கு. வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு சுகாஸ் பாருங்க அங்கே. ஏன் சுகாஸ், ஒரு குச்சி எடுத்து சுற்றிட்டீன்னா சிலம்ப வீரர். அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது. கம்முனு இருங்க, அது மேய்ஞ்சிட்டு இருக்குது. கம்முனு இருங்க, கையில் வச்சிருங்க. நடங்க நடங்க. அங்கே வாரு சுகாஸ், அங்கே வாரு. கள்ளக்காட்டுக்குள்ளே போயிரு போகுது. குச்சி அப்படி வீசாத. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் எங்கள் அம்மா மீட்டிங் போயிட்டாங்க. அதனால் நாங்கள் தான் ஆடு மேய்ச்சிட்ருக்கோம். மீட்டிங் போயிட்டு வந்து தான் சந்தைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆராதனா குட்டிக்கும் சுகாஸுக்கும் ஒரே ஹாப்பி. எனக்கு தான் காலும் வலிக்குது, தலையும் வலிக்குது. மழை வேற பெஞ்சுதுங்களா இன்னைக்கு. மழை வந்ததுனால இங்கே பாருங்க, ஈரமாக இருக்கிறதுனால நின்று நின்று காலே ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இந்த ஆடுக எப்போ பாரு இந்த வெள்ளாமை காட்டுக்குள்ளேயே தான் பூதுது. ஆமாம், அங்கே பாரு, ஆடு போயிட போது. நீ எதுக்கு நிற்கிறீன்னே அதெல்லாம் சுகாசானா சொல்கிற வேலையை கரெக்டாக செய்ய மாட்டேங்கிற நீ. அப்புறம் வந்து திடீர்னு முடுக்குனீன்னா அது எல்லாமே வீட்டுக்கே ஓடி போயிருமே. அது அங்கே போகாத பாப்பா. இப்போ நான் வீட்டுக்கு போயிடலாம் இல்லை, நீ எதுக்கு அங்கே சுற்றி போகிற? நான் ஆடு மேய்க்கிறது உங்கள் கூட கத்துறதானே எனக்கு ஒன்றுமே தெரியல. அங்கே போகாத, நான் வீட்டுக்கு போயிடுவேன். அண்ணன் கீழே இறங்கி இது வழியே வந்துரு, நீ வா. நான் ஆடு காட்டுக்குள்ளே களை காட்டுக்குள்ளே போயிருன்ட்டு நிற்க வச்சா நீ ஏன் ஆராதனை இப்படி பண்ணுறீங்க? இவங்களோட கத்தி கத்தி எனக்கு தலைவலியே வந்துரு. இவ்வளோ நேரமாக அந்த கோவில் திட்டு மேலே ஏறிட்டு ஒரே ரகலை. நான் ஆட்டை பார்க்கறதா இல்லை இவங்கள பார்த்துட்டு இருந்தால் அங்கே பின்னாடி இருக்கிற தோட்டத்துக்குள்ளே போயிடுது. அதை போய் முடுக்கிட்டு வரக்குள்ளே இங்கே ஏறி ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே நின்று சரி கொஞ்ச நேரம் மேயிட்டும் நல்லா மேயலையே அப்படின்னு பார்த்தா பாருங்க, சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கிறது பாருங்க. ஸோ என்னால் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மாடு இங்கே பாருங்க, லட்சுமி எங்கே இருக்குதுன்னா அங்கே தெரியுதா பாருங்க, அவ்வளோ தூரத்தில் கட்டியிருக்கிற. அதை இன்னும் அவுத்து வேறு பக்கம் கூட கட்டல பாவம். அதை போய் பிடிச்சிட்டு வரணும். பாருங்க ஆராதனா பாருங்க, கள்ளக்காட்டுக்குள்ளே போயாச்சு. அது வழியாக சுற்றி வந்து இப்படி ஏறி வந்துடும். சுகாஸ் இது வழியாக இறங்கி வந்தோடனே அங்கேயே நிற்கிட்டு. ஏன் சுகாஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் மேய்ச்சிட்டு ஓடிடுவோம். 6:15 ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 6:30க்கு வந்து வீட்டுக்கு போய் ஆஜராயிடுவோம். இன்னும் வீட்டில் லஞ்சு பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் விளக்கணும். கொஞ்சமாக பாத்திரம் இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரில, லேட் ஆயிரும் போல இருக்குது இன்றைக்கி. யூனிஃபார்ம் இன்றைக்கி துவைக்கவே இல்லை. டெய்லியும் துவைப்பேன், இன்றைக்கி துவைக்கலை. இங்கே ஆடு மேய்க்க வந்ததுனால அது ஒரு வேலை பெண்டிங்.
சுகாஸ்க்கு 2 யூனிஃபார்முமே இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் தான் இன்றைக்கி போட்டு போனாங்க. ஆராதனா குட்டிக்கு வந்து நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு யூனிஃபார்மும் ஒன்று இருக்கும். ஒன்று ஒன்று தான் அழுக்காக இருக்கும். நாளைக்கு காலையில் தான் துவைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே ஒரு நாள் பெண்டிங் ஆனால் ஒரு பக்கெட்டாக ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் துவைச்சாவே நமக்கு ஒரு பக்கெட் ஆகும். அப்புறம் ஒரு நாள் பெண்டிங் வச்சா இன்னும் கொஞ்சம் கூட சேர்ந்துரும். நேற்று தான் ஃபுல்லாக ஒரு 2 பக்கெட் துணி துவைச்சேன். இன்றைக்கி துவைக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் நீ நாளைக்கு துவைக்கும் போது இன்னொரு பக்கெட்டு 2 பக்கெட் சேர்ந்துரும். இப்படியே காலம் போயிடும் போல இருக்குது. ம் இங்கே வாரு கம்மனூர் குட்டி மேலே உட்காராத. ம் பாருங்க போய் அங்கே சொல்ல சொல்ல கேட்காம உன்னை சுற்றி வர சொன்னாங்களா? நம்ம ஊரை சுற்றி காட்டுங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த கிளைமேட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் வீடியோ. ஒரே பச்சை பசுமையாக இருக்கும். ஊரை வந்து சுற்றி காட்ட முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு ஆனவங்களும் இருப்பாங்க, ஆகாதவங்களும் இருப்பாங்க. அவங்க வீட்டையெல்லாம் நம்ம காட்டினா அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வீடு வந்து அங்கே தான் இருக்குது. இன்னும் நம்ம வீட்டுக்கு எங்கே போகணுன்னா அவ்வளோ தூரம் போனால் ரோடு, அந்த கரண்டு கம்பத்துக்கு கொஞ்சம் தள்ளி போனால் ரோடு, அதுக்கப்புறம் நம்ம வீடு இந்த மாதிரி. ஓகே, நம்ம போய் அந்த ஆட்டை முடுக்கிற வந்தோடனே டீ வச்சாச்சு. ஆ
அப்புறம் என்ன சாமி பண்றது? ஒரே தலைவலி, ஒரு காசுக்கு ஆகாது என் தலை.
எனக்கு தாம தலை வலிக்குது உனை தொட்டு.
ஏன்
ஆடு மாடு வாங்கிட்டு வித்துரு அப்படிங்கிற ஒழுக்கமாக வித்துரு. என்னாலலாம் மேய்க்க முடியாது, ஒன்றும் முடியாது. நானே சீரழிய வேண்டியதாக இருக்குது. குழந்தைகளையும் கூட்டிகிட்டு ஆடு மாடை பார்க்கறதா இல்லை குழந்தைகளை பார்க்கறதா? நீ எப்படி என்னையவே மேய்க்க போட்டுருவியாட்டக்குது.
நான் என்ன சாமி பண்றது? அப்புறம் நான் மீட்டிங்னு போயிடுறதாச்சு. அப்புறம் நைட்டு 6 மணி 7 மணி ஆகுது வர்றதுக்கு.
முன்னாடி எல்லாம் கூட முன்னாடி சுகாஸ் சின்னதாக இருந்தப்போ கூட ஏதாவது ஒரு நாளைக்கு மீட்டிங்ட்டு போவேன், மேய்ச்சிக்குவேன் நான். இப்போ வாரத்தில் 3 நாள் 4 நாள் போகிறேன்.
ஆமாம், இந்த வாரத்துலேயும் நேற்றும் போயிட்டு இன்னைக்கும் போயிட்டு 2 நாள் நீயே மேய்ச்சிருக்கிற.
காயத்ரி இருந்தப்பவே 2-3 நாள் போயிட்டேன். காயத்ரி ஏதோ ஆராதனா பார்த்தனால ஆராதனாவும் பார்த்துக்குவா, அப்படி குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சிருவா, அப்படி வீடெல்லாம் கூட்டி நீட்டாக வச்சிருவா, அப்படி மேய்ச்சிட்டு வந்தால் ஏதோ சமையல் வேலையை மட்டும் செய்வா. இப்போ இவங்க 2 பேர்த்த கூட்டிகிட்டு போய் அங்கே ஏரியில் மேய்க்க முடியாது, மழையும் வந்துடுச்சு. இங்கே கோயில்கிட்ட மேய்ச்சா ஒரே தோட்டங்காட்டுக்குள்ளேயே ஓடுது இந்த குட்டி, அடங்கவே மாட்டேங்குது. இவங்கள பார்த்தா குட்டிகளை பார்க்க முடியல.
அதுக்கு தான் ஆரம்பத்துலேயே நம்ம நாளையே முடியாது சாமி. நான் பள்ளிக்கூடத்து வேலைக்கு போகிறேன். இவங்க தாத்தா வந்துடுது சும்மா கொடுக்க வேணாங்கிறீங்க, பிடிச்சிட்டு வந்து விட்டுட்டு இப்போ
பிடிச்சிட்டு வந்து விட்டுட்டு சரி இப்போ முடியலன்னா நீ கொடுத்துட வேண்டியதாடா போப்பான்ட்டு இதையவே சாக்காட்ட சொல்லிட்டு நான் எத்தனை நாளைக்கு மேய்ச்சிட்டு இருக்கிறது?
மனசே வர மாட்டேங்குதே. குழந்தையாட்டம் நான் பழகி வச்சிருக்கிறேனே.
பழகி வச்சா நீ மீட்டிங் பிடிச்சிட்டு போயிரு, இல்லைண்ணா கூட்டிகிட்டு போய் கட்டி வச்சுட்டு அங்கே போயிட்டு
ஏதோ ஒரு சைடு பிஸ்னஸ் ஆட்டம் ஏதோ ஒரு 2 பணம் வருதுல்ல சாமி, அதுக்கோசரம்.
சாப்பிடு சாப்பிடு, சூடாக இருக்குது டீ எல்லாம் இப்போ சூடாக இருக்குது, வாய் சுட்டு வச்சிரு.
கம்மி சாமி, சூடாக இருக்குது, அமைதியா இரு. என்ன சாமி பண்ணுறது? நானும் வேணும்னா வச்சுட்டு நம்மளுக்கு வேற என்ன வருமானம் இருக்குது?
முறுக்கு
என்ன பரம்பரை சொத்து இருக்குதா? வேற என்ன வருமானம் இருக்குது? பேங்க்ல கீங்க்ல சொத்து பணம் காசு நிறைய போட்டிருக்கிறோமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடு மாடு
நகை நட்டு தான் நிறைய எடுத்து வச்சிருக்கிறோமா? நாமளும் ஒரு அன்னக்காவடியாட்டம் அன்னாடுங்காட்சிகளாட்டம் தின்னுட்டு இருக்கிறோம். அப்புறம் இதையுமே விற்று போட்டால் ஏதோ ஒரு மாதத்துல ஒரு 100 ரூபானாலும் வரும். இதை ஏதோ சைடு பிஸ்னஸ் ஆட்டம் மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
முன்னாடி எல்லாம் கூட ஏதோ கொஞ்சம் சிரமம் இல்லாமல்
அங்கே வேறு குழந்தைகளாட்டம் எப்படி விளையாடுதுன்னு இந்த குழந்தைகளாட்டம் எனக்கு இந்த வளர்த்தி போட்டு அதுகளை பார்த்தா எனக்கு சேர் மேலேயே தூங்குது.
வேறு சேரெல்லாம் நார் அடிச்சுட்டு
மினிஸ்டர் மாதிரி சேர்லயே தான் தூங்கணுங்குது.
இல்லை, முன்னாடியெல்லாம் கூட பள்ளத்தில் தண்ணி இல்லை, நல்லா போய் பாறை மேலே உட்கார வச்சுட்டு நான் பாட்டுக்கு அவுத்துட்டேன்னா அது பள்ளத்தை சுற்றி சுற்றி மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துரு.
ம் ம் இப்போ அத்திக்கடவு தண்ணி வேற வந்துட்டு இருக்குது. நீ பள்ளத்துல தினாம எப்பவுமே வருஷம் 12 தண்ணி நின்னேதான் சரி வேண்டாம். அத்திக்கடவு தண்ணி இந்த ஒரு வாரமா பயங்கர ஸ்பீடா வந்துட்டு இருக்குது பள்ளத்துல.
அதனால வந்து ஏரியில் மேய்க்க முடியல. தனியால் நம்ம போனோம்னா கூட ஏதோ மேய்ச்சிட்டு வரலாம். இவங்களை கூட்டிகிட்டு ஏரி மேலே ஏற முடியாது.
நீ பார்க்கல, ரொம்ப சிரமம்தான். ஏரி குளம் இல்லைன்னா நாம எங்கேயுமே போய் மேய்க்கவே முடியாது. மேய்க்கிறதுக்கு இடமே இல்லை.
கோவில்கிட்ட மேய்க்கலான்னு பார்த்தா மேவும் இல்லை, இது தோட்டங்காட்டுக்குள்ளேயே முட்டுது குட்டிக. இதுகளை பார்த்தா அதுக உழுகிற மாதிரி விளையாடிட்டு ஒரே கத்தல். குழந்தைங்கள வந்து பார்த்தா அது காட்டுக்குள்ளே ஊந்துருது. எனக்கு ஓடி ஓடி இன்னைக்கு காலே வலி.
குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு மேய்க்கவே முடியாது. அதுக்கு தான் நான் சொல்றேன் சாமி, ஏதோ ஒரு நாளைக்கு நான் மீட்டிங் போயிட்டுனா அந்த கோப்பாய் காணத்துக்கிட்ட பிடிச்சிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல அந்த 2 ஆட்டுகளை கட்டி வச்சுட்டு ஒரு ஆட்டை அண்ணாங்கால் போட்டு விட்டுரு. இல்லைன்னா மூணையுமே பிடிச்சி கட்டி வச்சிட்டீங்கன்னா அது குட்டிகளாச்சும் வயிறு நம்ம மேய்ச்சி காடு எப்படியே கடந்து போச்சாது. அப்படி பண்ணிட்டு வந்துரு. நீ இப்போ 2 குழந்தைகளும் மேய்ச்சி சிரமப்பட்டு தெரிய வேண்டாம் இனிமேலெல்லாம்.
இன்னைக்கு ஒரு ஆயா கூட வந்து பார்த்துட்டு, ஐயோ குழந்தைங்கன்னு புதருக்குள்ள இப்படி நிற்க வச்சுட்டு ஏன் சாமி இந்நேரம் கழிச்சு இப்படி நின்றுட்டு இருக்காதீங்க, வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்னு கண்டபடி பேசுகிற. அப்படிலாம் பச்சை பசையேன்னு புல்லு.
ஐயோ கண்டதெல்லாம் போகுது. பெரிய பெரிய சீவனம் அங்கே ஓலாத்திட்டு தெரியுது. ஏதோ சாமி தான் காப்பாத்திட்டு இருக்குது. ஆயாயா நீங்கள் மேய்க்கவே வேண்டாங்க. கொண்டு நான் அதுக்கு தான் 3 மணிக்கே கொண்டு போய் கட்டி எறிஞ்சிட்டு வந்துரு. தங்க கொஞ்சம் 5 மணிக்கு வராங்க. அப்புறம் நான் ஏதோ எனக்கு அங்கே வா இங்கே வா அதை அங்கே மீட்டிங் இங்கே மீட்டிங் நான் என்ன பண்ண முடியும்? போனால் இருட்டே ஆயிடுது.
இப்போ பாருங்க, வந்தோடனே மறுபடியும் உங்களுக்கு எல்லாம் குளிச்சு விட்டுட்டு சுகாஸ் இன்னைக்கு பரவாயில்ல, தான் வீடெல்லாம் கூட்டி சுகாஸ் எல்லாம் வீடெல்லாம் கூட்டி லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சிருச்சு.
பறக்க பறக்க வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிரமம்டா அப்பா.
பரவாயில்ல ஏதோ. இன்னைக்கு சமையல் நாங்கள் செய்யணும்.
ஆமாம்,
டீ குடிச்சிட்டு சமையல் செய்யணும்.
என்றதுக்கு என்னங்குது ஐயா க்ளீனாக கூட்டி வச்சுட்டும் க்ளீனாக விளக்கி வச்சுட்டு அப்படி சொன்னால் தங்க குஞ்சு பார்த்தா சந்தோஷமா இருக்குது.
பாருங்க, ஆராதனா குட்டிக்கு பாரு, ஆராதனா குட்டிக்கு பாயை போட்டு அது மேலே குட்டி பெட்டை வச்சாச்சு. எனக்கு பெட்டை விரிச்சு விட்டாச்சு. அங்கே அந்த வீட்டுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணிட்டு இப்போ ஹோம் ஒர்க் எழுதிட்டு இருக்குது. பாருங்க, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கழுவி கமுத்திருச்சு. இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருச்சு. நான் கால் வலிக்குது சுகாஸ் அப்படின்ட்டு கத்திட்டு இருந்தேன்னா நடந்து நடந்து கால் வலியே எனக்கு பிடிச்சிருச்சு.
தங்க குஞ்சு கூட நம்ம அருமை தெரியுது, கஷ்டத்தோட அருமை தெரியுது.
ஏதோ ஒரு நாளைக்கு இப்படி நல்லா அறிவாக வேலை செய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளைக்கு சொன்னால் கூட செய்யறதில்ல.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னாலைங்க தலை வலியிலைங்க பேசவும் முடியலைங்க. எல்லாத்துக்கும் வணக்கம், இரவு வணக்கம். வாங்க பிளாக் டீ குடிக்கலாம்.
ஆமாம், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாவு அரைச்சி வச்சுருக்கிற தோசை தான் சுடணும். டீ குடிச்சிட்டு நானும் சமையல் வேலையை பார்க்குறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல.